தன்மையை நான் எடுத்துச் சொல்லிதான் நீங்கள் தெரிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நட்புக்காக அடைக்கலம் கொடுத்த கட்டபொம்மனின் தம்பி ஊமத்துரைக்காக வேண்டி சிவகங்கை சாம்ராஜ்யத்தையே இழந்து உயிரையும் இழந்த மருது சகோதரர்கள் வாழ்ந்த பூமி. அதுபோல் ஒரு பெண் வேலு நாச்சியார் திரும்பி வந்து ஆங்கிலேயர்களிடம் போரிட்டு மீட்டு இந்த சிவகங்கை சீமையில் ஆட்சி புரிந்த மண். அதனால் இந்த சிவகங்கை சீமை எடுக்கின்ற முடிவு தமிழ்நாடு முழுவதும் எதிரொலிக்கும். அதுபோல் அண்ணனுக்கு புரட்சி தொண்டர் என்று பட்டம் கொடுத்திருக்கிறீர்கள். எடப்பாடி பழனிசாமி புரட்சி தமிழன் என்ற பட்டத்தை பெற்றிருக்கிறார். தமிழையே ஒழுங்காக உச்சரிக்க தெரியாதவர் எடப்பாடி பழனிசாமி. தமிழ் என்றால் என்ன? தமிழ் வரலாறு என்றால் என்ன? தமிழ் 1965 இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் மாண்டவர்கள், தமிழை காக்க போராடியவர்களுடைய வரலாறு தெரியாத எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த உதயகுமார் புரட்சி தமிழன் என்று பட்டம் கொடுத்திருக்கிறார். அதாவது சொல்லுவார்கள், மனிதன் வாழ்வது ஒரு முறை, மடிவதை பற்றி கவலை இல்லாமல் தான் எண்ணத்தில் நியாயம், தர்மம், நேர்மைக்கு எவன் போராடுகிறானோ அவன் சரித்திரத்தில் இடம்பெறுவான். பணத்திற்கும் பதவிக்கும் துணை நிற்பவன் எப்படி எட்டப்பன் என்று சொல்லுகிறார்களோ அப்படி இருப்பார்கள். அதற்கு உதாரணமாக சில பேர் தென்பாண்டி சீமையிலே இருக்கிறார்கள். ஏனென்றால் சுதந்திர போராட்டத்திற்கு துணை நின்றது தென்பாண்டி மண். திருநெல்வேலி, மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை போன்ற மண்ணில் பிறந்தவர்கள்தான் உயிரை துச்சமென மதித்து சுதந்திரத்துக்கு போராடியவர்கள். அது பூலித்தேவனாக இருந்தாலும், மருது சகோதரராக இருந்தாலும், வீரபாண்டிய கட்டபொம்மனாக இருந்தாலும், வீரன் அழகுமுத்துக்கோனாக இருந்தாலும், சுந்தரலிங்கம் இருந்தாலும், ஒண்டி வீரனாக இருந்தாலும், அத்தனை பேரும் தென்பாண்டி பண்டத்திலே பிறந்தவர்கள். அது பெருமை. அங்கு பிறந்தவர்கள். அப்படி வீரர் பிறந்த மண்ணிலே சில துரோகிகளும் இன்றைக்கு இந்த நூற்றாண்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணனுக்கு துரோகம் செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, அடையாளம் காட்டிய புரட்சி தலைவிக்கு துரோகம், இந்த இயக்கத்தை ஆரம்பித்த புரட்சி தலைவர் கொண்டு வந்த விதிக்கு துரோகம். இப்படி இந்த துரோகிகள் இந்த பாண்டிய மண்டலத்திலே இருக்கிறார்கள். அவர்கள் அடையாளத்தை நாங்களெல்லாம் துரோகிகள் என்று இந்த செயலின் மூலமாக இன்றைக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஈடு கொடுத்து அவர்களிடம் இருக்கின்ற பணம், அவர்களிடம் இருக்கின்ற அதிகாரத்திற்கு ஈடு கொடுத்து இன்றைக்கு தர்மர், அசோகன் போன்ற வீர சிங்கங்கள் இங்கே போராடி கொண்டிருப்பதை நான் உண்மையிலேயே மனமகிழ்ச்சியோடு பாராட்டுகிறேன். இன்றைக்கு நாம் நடத்துவது தொண்டர்களின் உரிமையை காக்க அண்ணன் போராடி கொண்டிருக்கிறார். அவர் 3 முறை முதலமைச்சராக இருந்து விட்டார், 10 ஆண்டு காலம் நிதித்துறை அமைச்சராக இருந்து விட்டார், பொருளாளராக இருந்து விட்டார். அவருக்கு பதவி என்பது இனிமேல் தேவையில்லை, அதை பற்றி அவர் சிந்திக்கவில்லை. ஆனால் பணத்தால் பல ஆயிரம் கோடி சம்பாதித்து விட்டோம், இந்த கட்சியை கபலீகரம் செய்து விடுவோம் என்று நினைக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவரை சேர்ந்த துரோகிகளுக்கு நாம் பாடம் புகட்ட வேண்டும். இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் நினைக்கிறார்கள், இந்த இயக்கம் தலைவர் இயக்கம், தலைவி இயக்கம் ஒன்றுபட வேண்டும், மக்கள் விரோத திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களின் எண்ணம். அந்த எண்ணம் அதிமுக ஒன்றுபட வேண்டும், இரட்டை இலை சின்னம் வெற்றி பெற வேண்டும், மீண்டும் புரட்சி தலைவர் ஆட்சி, புரட்சி தலைவி ஆட்சி தமிழ்நாட்டில் மலர வேண்டும். அதற்காக அண்ணன் OPS அவர்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அதற்கு இடைஞ்சலாக எடப்பாடி இருக்கிறார். அந்த எடப்பாடியை தூக்கி எறிந்துவிட்டு இந்த இயக்கம் ஒன்றுபடும். மீண்டும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். குறிப்பாக இங்கே பேசியவர்கள் சொன்னார்கள், தென் மாவட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னே கிட்டத்தட்ட 20 தொகுதி அண்ணன் OPS ஆதரவு இல்லாமல் யாரும் வெற்றி பெற முடியாது. கொங்கு மண்டலமாக இருந்தாலும் வடக்கு மண்டலத்திலும் அண்ணன் OPS இல்லாமல் வெற்றி பெற முடியாது. நாங்கள் 31 மாவட்டம் இதுவரை சென்றிருக்கின்றோம். 31 மாவட்டத்திலும் பொதுமக்கள், நடுநிலையாளர்கள் அனைவரும் அண்ணன் OPS பக்கம் இருக்கிறார்கள். அதிமுக தொண்டன், பதவி பிடித்தவர்கள், பதவி எடப்பாடியால் சம்பாதித்தவர்கள் இன்றைக்கு எடப்பாடிக்கு தூபம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உண்மை தொண்டர்கள் நம் பக்கம் இருக்கிறார்கள். இன்றைக்கு கொடி கட்டக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். அண்ணன் சொல்லுகிறார், என் ரத்தத்தோடு கலந்தது அதிமுக, ரத்தம் தான் என் உடலில் ஓடுகிறது என்று. நாங்கள் கொடி கட்டாமல் வருகிறோம், இத்தனை பேர் வரவேற்கிறீர்கள். எடப்பாடி நாளைக்கு கொடி கட்டாமல் இரட்டை இலை சின்னம் இல்லாமல் எடப்பாடிக்கு போனால் 10 பேரு கூட எடப்பாடியை வரவேற்க மாட்டார்கள்.
ஏனென்றால் எடப்பாடிக்கு இந்த இயக்கத்தை பற்றி தெரியாது, புரட்சி தலைவரை இந்த இயக்கத்தினுடைய வரலாறு தெரியாது, இந்த இயக்கத்திற்கு யார் யார் உயிர் நீத்தார்கள் பாடுபட்டார்கள் என்பது தெரியாது. மந்திரியாக ஆனார். ஒரு நாள் கூட சேலத்துக்கு ஒரு தொண்டர் கூட அவர் வீட்டிலே பார்த்திருக்க முடியாது. அப்படி இந்த இயக்கத்திற்கு சம்பந்தம் இல்லாமல் யாரார் காலையோ கையையோ பிடித்து பதவிக்கு வந்த எடப்பாடி அவரை பார்த்து துரோகி என்கிறார், எல்லோரையும் பார்த்து துரோகி என்கிறார். துரோகத்தின் மொத்த உருவமே எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமி என்ற துரோகி ஒன்று இந்த கட்சி ஒன்றிணைக்க ஒத்து வர வேண்டும். இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சியை விட்டு தூக்கி எறிந்து விட்டு நாம் ஒன்றுபட்டு வருகிற நாடாளுமன்ற தேர்தலிலும் சட்டமன்ற தேர்தலிலும் அண்ணன் OPS அவர்களுடைய தலைமையில் மாபெரும் வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.